இரத்த தானம் என்பது நான் ஒரு மருத்துவராக இருக்கிறதுனால எனக்கு அதோட இம்பார்ட்டன்ஸ் கொஞ்சம் அதிகமாக தெரியும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதே பகுதியில் இன்றைக்கி இன்றைக்கி பொழுதில் நான் ஒரு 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 இரு ஒரு முப்பது பெட்டு உள்ள ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஆஸ்பத்திரி வச்சு நடத்தும் போது அதோட இம்பார்ட்டன்ஸ் என்னங்கிறது தெரியும். ஒரு காலகட்டங்களில் ஒரு ஒரு வருடங்களுக்கு முன்னாடி ஒரு வெறும் முப்பது வய வயது மதிக்கத்தக்க ஒரு தங்கை வாராங்க. அவங்க என்ன ரெண்டு நாளாக மூன்று நாளாக வயிற்று வலி, வலது பக்கம் அடிவயிறு வலி. ஒரு கிளினிக்கில் ஊசி போடுறாங்க, ஒரு பன்னெண்டு மணி நேரம் வலி தாக்கு பிடிக்குது. மறுபடியும் வலி வந்ததுனால அடுத்த கட்டமாக சாயல்குடி போய் ஊசி போடுறாங்க. இப்படி மாற்றி மாற்றி அங்கேயும் இங்கேயும் ஊசி போட்டு கடைசியாக இறுதியாக என்கிட்ட மூணாவது நாள் வராங்க. அப்போ அவங்கள அதை நம்ம ஸ்கேன் பண்ணி ஃபஸ்ட்டு மெடிசின் கொடுத்து பார்க்குறோம். அந்த வலியானது நிவாரணம் ஆகவில்லை. அப்போ அடுத்த கட்டங்களில் ஸ்கேன் போன்ற விஷயங்களை நம்ம எடுத்து பார்க்கும்போது அப்பண்டிசைட்டிஸ் வந்து வெடிச்சிருச்சு. அதாவது குடல் வாழ்வு என்று சொல்வார்கள். அந்த குடல் வாழ்வு வந்து ஒரு சின்ன சர்ஜரி தான். அது வந்து கிளியராக க்ளீனாக இருக்கும்போது முதல் நிலையிலே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா it is a very simple and perfect surgery. அது ஈஸியாக கடந்து சென்றலாம். ஆனால் அதுவே வெடித்து செதறி சலத்தோட வயிற்றுக்குள்ளே கிடக்கும்போது அந்த சிம்பிள் பெர்ஃபெக்டாக பண்ணக்கூடிய சர்ஜரி ஒரு அரை மணி நேரத்தில் முடிக்கக்கூடிய சர்ஜரி ரெண்டு மணி நேரம் ஆகும். அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் ஒரு நாள் வெறும் நாலே கிராமில் ஒரு அம்மா ஒரு மூணு புள்ளி அஞ்சு டு நாலு கிராம் தான் ரத்த அளவே அவங்க கிட்ட இருக்குது. ஒரு பெண்ணுக்கு வந்து பன்னெண்டுலேருந்து பதினாறு இருக்கணும். ஆண்களுக்கு வந்து பதிமூணுலேருந்து பதினாறு ரேஞ்ச் ஹீமோகுளோபின் அளவானது உடம்புல இருக்கணும். ஆனால் அந்த அம்மாவுக்கு, அந்த தங்கச்சிக்கு இருந்தது வெறும் மூன்றரை புள்ளி அஞ்சு தான். அன்னைக்கு அண்ணனை மாதிரி ஒரு பசும்பொன் பாசறை இரத்த தான அறக்கட்டளை போன்று ஒரு மாபெரும் அறக்கட்டளையின் உதவியின் மூலியமாக ரத்தம் உடனடியாக வாங்கப்பெற்றது. ஒன்றுக்கு மூணு பாயிண்ட் நாங்கள் ஆப்ரேஷன் தேட்டர்லையும் யூஸ் பண்ணோம், போஸ்ட் ஆப்ரேட்டிவாகவும் யூஸ் பண்ணோம். கொஞ்ச நேரம் ஒரு ஆல்டர்ட் சென்சோரியம் அப்படி பல விதயங்களில் அவங்க அந்த அம்மா போயிருந்தாலும், அந்த தங்கை போயிருந்தாலும் அந்த தங்கை நூறு சதவீதம் காப்பாற்றப்பட்டது. நம்ம அண்ணன் கண்ணன் அவர்களை போன்று அதுவும் நமது பசும்பொன் பாசறை இரத்த தான அறக்கட்டளை மூலியமாக கிடைக்கப்பட்ட இரத்தத்தின் இரத்தத்தினாலே மட்டுமே அந்த தங்கை உயிர் பெற்றார். இன்னைக்கு நல்லா இருக்காங்க. பக்கத்து கிராமம் தான், எல்லாருக்கும் பரிச்சயமான கிராமம் தான். ஆனால் அதை வந்து நம்ம பொது வெளியில் பேசக்கூடாது. இப்படி உயிர் காக்கக்கூடிய ஒரு மாபெரும் விஷயம் இந்த இரத்த தானம். இதில் நம்ம ஆண்களும் பெண்களும் வருடத்தில் ரெண்டு முறை அல்லது வருடத்தில் ஒரு முறையாவது ரத்தங்க ரத்த இரத்த தானம் செய்வதை ஒரு கடமையாக நம்ம வச்சுக்கணும். என்ன.